திமுக அரசுக்காங்கிறதா களமா இருக்கு விஜய் தான் முதலமைச்சர் அரசு தவறு பண்ணது திமுக அரசு வேண்டாம் என்று பெருவாரியான மக்கள் முடிவு செய்து விட்டால் நேத்து வந்தவங்கலாம் திமுக அழிச்சிருவேன் ஒழிச்சிருவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு இடத்துல திமுக டிஸ்டர்ப் ஆகுதுன்றது மட்டும் இல்லாட்டி அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க கடந்து போவாங்க அவர்க்காக ஒரு அன்டஸ்டட் ஓட் பேங்க் இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறது என்பது உண்மை கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருடைய ஆதரவு கூடியிருக்கக்கூடிய குறையில் மக்கள் மத்தியில் கரூர் துயர சம்பவத்துக்கு திமுகவை அரசை குறை சொல்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் இருபத்தாறு களம் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் நின்றுதான் அவர்கள் கட்டமைக்க விரும்புகிறார்கள் தன்னுடைய உரையில் கூட விஜய் தாவேக்கா திமுக தாவேக்கா திமுக தாவேக்கா திமுக அப்படி கொண்டு போக விரும்புகிறார் முதலமைச்சர் பயந்து ஓடி ஒளிஞ்சாரு அன்றைக்கு தெளிவா முகத்துல அரைஞ்சாச்சுன்னு தாவேக்கா திமுக நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின் போது நான் அதை தான் ஃபேஸ் வேலையில் எடுத்துக்க முடியும் ஆடி காலத்தில் அம்மியாக பறகுதுங்க ஆனால் நம்ம திமுக ஆனால் திமுக தண்ணி குடிக்கிறோம் எஸ்ஐஆர் என்ன கந்தரகோலம் ஆகும் தெரியல ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள் நம்மோடு வீண்டு வினைகிறார் மூத்த பத்திரிகாரர் திருமணி அவர்கள் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நன்றாக சார் தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழுவில் பேசப்பட்ட விவகாரங்கள் இன்றளவும் ஒரு பேசுற பொருளாக இருக்கிறது ஏன்னா நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இடத்துல பேசுகிற போது ஒரு திருமணவர்களால் பேசுகிற போது நேற்று வந்தவங்கெல்லாம் திமுகவை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அவ பார்த்துக்கோங்க திமுக அவரோட வரலாறு அவனுக்குலாம் யாருக்கும் தெரியல அப்படிங்கிற ரீதியில் ஒரு மறைமுகமான ஒரு பதிலடியை கொடுத்துருக்கிறாரு ஆனால் அந்த பொதுக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாரனை வைத்து தான் ஆதவ அர்ஜுனா விஜய் போன்ற எல்லாருமே வந்து பேசியிருந்தாங்க தாவேக்காவோட பொதுக்குழுல பேசப்பட்ட விவகாரங்கள் வந்து திமுக அப்படி நெருக்கடிக்குள்ள கூடிய வகையிலான சார் ஏதோ ஒரு இடத்துல திமுக டிஸ்டர்ப் ஆகுதுன்றது மட்டும் உண்மை இல்லாட்டி அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க கடந்து போவாங்க தாவேக்காக ஒரு அன்டஸ்டட் ஓட் பேங்க் இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறது என்பது உண்மை கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருடைய ஆதரவு கூடியிருக்கக்கூடிய குறையில் மக்கள் மத்தியில் கரூர் துயர சம்பவத்துக்கு திமுகவை அரசை குறை தான் அதிகமாக இருக்கிறார்கள் விஜய் கட்சியை விஜயை தாவேக்காவை குறை சொல்பவர்கள் மிக மிக குறைவு என்பதுதான் பொதுவான கருத்தோட்டமாக இருக்கிறது ஃபேட்டி திராவிட முன்னேற்றக் கழகம் எடுத்த இரண்டு சர்வேக்கள்லேயே கூட வந்து அறுபது சதவீதத்திற்கு மேலே மக்கள் வந்து தாவேக்காவை ஆதரிப்பதாகவும் இந்த துயர சம்பவத்திற்கு அரசைத்தான் அவர்கள் அறுபது சதவீதத்திற்கு மேலே குறை சொல்வதாகவும் தகவல்கள் வந்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன் பொதுப்படியாக நம்ம மக்களிடம் பேசும்பொழுதும் கூட வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து விஜய்க்கான ஆதரவு தளம் என்பது குறையவில்லை அது அப்படியே இருக்கிறது அல்லது கூடியிருக்கிறது அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் பொலிட்டிக்கல் ஸ்பீச் அது இப்போ பொதுக்குழுவில் அது தப்பு கிடையாது அப்படி தான் அது இருக்கும் ஏன்னா அவங்க நேரடியாக திமுகவை தங்களுடைய எதிரியாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் இருபத்தாறு களம் தாவேகவுக்கும் திமுகவுக்கும் என்றுதான் அவர்கள் கட்டமைக்க விரும்புகிறார்கள் தன்னுடைய உரையில் கூட விஜய் தாவேக்கா திமுக தாவேக்கா திமுக தாவேக்கா திமுக அப்படி கொண்டு போக விரும்புகிறார் இந்த பொதுக்குழு என்பது ஐந்தாம் தேதி நடைபெற்ற இந்த பொதுக்குழு என்பது அண்ணா திமுகவுக்கு தெளிவான ஒரு மெசேஜ் செய்தியை சொல்லியிருக்கிறது திமுகவுக்கு அது ஒன்றும் பெருசாக மெசேஜ் சொல்லலை ஏற்கனவே திமுக தான் தன்னுடைய எதிரி என்பதை அவர் மீண்டும் ஒரு முறை விஜய் பிரகடனப்படுத்தி இருக்கிறார் அந்த பொதுக்குழுவின் சாராம்சம் என்பது சிறப்பு பொதுக்குழு கரூர் சம்பவத்துக்கு பிந்தின தாவேகாவின் சிறப்பு பொதுக்குழுவின் நம்பர் ஒன் மெசேஜ் டேக்அவே ஆஃப் த ஜென்ரல் கவுன்சில் ஸ்பெஷல் ஜென்ரல் கவுன்சில் என்பது தெளிவாக அதிமுகவுக்கு கொடுத்த மெசேஜ் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று விஜய் தான் முதலமைச்சர் இதுதான் அதில் கொடுத்த மெசேஜ் ஸோ இந்த ஜென்ரல் கவுன்சிலை பற்றி நம்ம பேசும்பொழுது இது அதிமுகவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது அப்படி தான் அதை எடுத்துக்கணும் மற்றபடி ஆதவர்ஜனோட ஸ்பீச்சு திமுகவை வருத்தெடுத்தது விஜய் முதலமைச்சரை சாடியது திமுகவை சாடியதெல்லாம் வழக்கமாக செய்கிறது தான் இதுக்கு முன்னால் விக்கிரமாண்டியில் மதுரையில் அப்புறம் ஆறு ஊர்களில் போய் மூணு சனிக்கிழமையில் அவர் பேசினாது கடைசியாக கரூரில் பேசுனது வரைக்கும் அதுதான் வந்து அது ஒரு நிரந்தரமான ஒரு பர்மனன்ட் என்டைட்டி அந்த கூட்டங்களில் அவங்க பேசுவது புதுசாக சொல்லணும்னா சிறப்பு பொதுக்குழு அது அதிமுகவுக்கு ஒரு செய்தியை தெளிவாக சொல்லிவிட்டார் அதிமுகவுக்கு மறைமுகமாக அவங்க செய்தி சொல்லியிருக்கலாம் ஆனால் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் ரவுடின்னு சொல்றீங்களா நான் யாருன்னு காட்டுறேன் ரவுடின்னு காட்டுறான் அப்படின்னு பேசுகிற பேச்சு முதலமைச்சர் பயந்து ஓடி ஒளிஞ்சாரு அன்றைக்கு கருணாநிதி அவர்களை கைது பண்ணும்போது அப்படின்னு பேசின பேச்சு இதெல்லாம் நேரடியாக பல என்ன சொல்கிறாங்கன்னா பல பேர் பொய்ய வந்து ஒரு சுத்தமாக பேசுறாரு வெளிப்படையாக வந்து பலகீனமானவங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே உங்களுடைய பார்வை அது நீங்கள் ஆதவர்ஜனா ஸ்பீச்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க நீங்கள் எப்படி பாலிடிக்ஸ் பார்க்கணும்னு கற்றுக்கணும் மன்னிக்கணும் உங்களுக்கு பாடம் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க இந்த ரொம்ப டைலாக் பேசுகிறவங்க புதுசாக ஆரம்பித்த கட்சியில் இருந்துட்டு திமுகக்கு எதிராக வந்து உரத்த ஸ்தாயில் எல்லாம் சந்தேக கொண்டு நீங்கள் பார்க்க வேண்டும் ஆதவர்ஜனா ஸ்பீச்சை எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கூடாது அதை கடந்து போகணும் ஆதவர்ஜனா உடைய ஒரு சுருக்கமான பின்புலத்தை தெரிந்து கொண்டால் அந்த ஸ்பீச்சை வந்து ஆங்கிலத்தில் சொல்லும் சொல்வது என்றால் யூஹ் டு டேக் இட் வித் பின்ஞ்ச் ஆஃப் சால்ட் அதை வருஷனா யார் அவர் பல ஆண்டுகள் திமுகவில் இருந்தவர் அதை அவரே சொல்கிறார் நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அதுக்கு பிறகு விசிக்காக போனார் அதுக்கு பிறகு இப்போ தாவேக்காக போயிருக்கார் இது அரசியல் பின்புலம் அதை தாண்டி அவருடைய பின்புலம் என்பது என்ன அவருடைய மாமனார் லாட்சிய அதிபர் மார்டின் அதிகாரப்பூர்வமாக ஐநூற்றி ஒன்பது கோடி திமுகவுக்கு கொடுத்துருக்கிறார் அதிகாரப்பூர்வமாக அதை தாண்டி வந்து அவர் வந்து திமுகவுக்கு நிதியுதவி தேர்தலுக்காக நிதி உதவி செய்திருப்பதாகவும் வேறு சில அவர்களுக்குள் வர்த்தகங்கள் வணிகம் இருப்பதாகவும் பரவலாக தகவல் வருகின்றன நீங்கள் அந்த பரவலாக வரக்கூடிய அந்த வர்த்தக உறவுகள் வணிக உறவுகள் அதுக்குன்னா கையில் ஆதாரம் கிடையாது செவி வழி செய்திகள் தான் அதனால் அதை கூட ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு பொதுவெளியில் இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான தகவலை மட்டும் வச்சு நம்ம பேசும் ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் திமுகவுக்கு தேர்தல் நிதி கொடுத்துருக்கிறார் அதிகாரப்பூர்வமாக அதிகமாக திமுக வாங்கினது அவர்கிட்ட த ஹையஸ்ட் டோனர் ஃபார் டிஎம்கே அஃபிஷியலி த்ரூ எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து அத ஒரு ஜனவுடைய மாமனரை கொடுத்தது தான் அதையும் அந்த ஃபேக்டையும் அதவோட ஸ்பீச்சையும் நீங்கள் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் இதை பார்க்கணும் இதனால் தான் நான் சொல்கிறேன்னா சில விஷயங்களுக்கு வந்து நேரடியான பதில் கிடையாது அருள் நீங்கள் வந்து அப்பாலிட்டிக்ஸில் வந்து சொல்லப்படாத வார்த்தைகளுக்கு தான் அதிகம் ஃபேக்சுவல் ஸ்டேட்மெண்ட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய மறைபொருளை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் வார்த்தைகளை வந்து அப்படியே எடுத்துக்கூடாது அவர் திமுகவுக்கு எதிராக சவுண்டு விட்டார் நிறையா பேசினார் அதெல்லாம் திமுக ரசிக்கும் அதை திமுக ரசிக்கும் அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் கிடையாது இதை யார் பேசுகிறான் இதை ஒரு அருண்ராஜோ இன்னொரு பொதுச் செயலாளர் நிர்மல் குமாரோ பேசியிருந்தால் கூட நீங்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்கலாம் ஆதவு பேசும்போது ஆதவ அர்ஜுனா என்கின்ற அந்த ஒரு பர்சனாலிட்டி அவர் யார் என்ற புரிதல் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நான் சொல்லுவதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் ஆகவே அவருடைய மாமனார் ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக எலக்ட்ரல் பாண்ட்ஸில் திமுகவுக்கு கொடுத்ததையும் ஆதவ அர்ஜுனாவுடைய ஸ்பீச்சையும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது அப்படின்னா ரொம்ப அதிகமாக திமுகவை யார் வந்து இப்படி வசைப்பாடுகிறார்களோ தனி மனித தாக்குதலில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை எல்லாம் நீங்கள் சந்தேக கண் கொண்டு தான் பார்க்க வேண்டும் மறுபடியும் சொல்லுகிறேன் யூ ஹாவ் டு டேக் இட் வித் பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல புரிய வேண்டியவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும் அதனால் நீங்கள் அதில் எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் வந்து திமுக விமர்சனம் பண்ணது கிடையாது திமுக எவ்வளோ பேர் எழுபத்தஞ்சு வருஷமாக விமர்சனம் பண்ணிங்கான் ஆனால் அன்றைக்கி அவங்க ஏடிஎம்கே கொடுத்த மெசேஜ் தான் முக்கியமான மெசேஜ்னு நான் பார்க்குறேன் இல்லை இதில் நீங்கள் விஜய் அவர்கள் பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கள் குறுகிய மனப்பான்மூட அணுகிறாரு எங்களுக்கு எதிராக வன்ம மனம் கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு வெளியிலான நல்லவர் போல பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு திருவிஜய் அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியான சில விஷயங்கள் எடுத்து சொல்லி பார்த்துருக்கலாம் இவங்க இப்படிலாம் இப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறாரு முழுக்க முழுக்க அந்த உரை அப்படிங்கிறது இந்த இந்த விவகாரத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அல்லது அரசு மட்டும்தான் முழுமையான பொறுப்பு இதில் ஏதோ ஒன்றை வந்து வலியுறுத்தி தான் அவர் பேசுகிற மாதிரி இருக்குது அந்த ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க அது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஸ்பீச்சு விஜயிடம் குற்ற உணர்ச்சி சிறிதளவும் இல்லை முதலமைச்சருடைய கருத்து எதுவாக வேண்டுமானாலிருந்து விட்டு போகட்டும் அது அவருடைய கருத்து அதுக்கு நாம் பதில் சொல்ல முடியாது ஆனால் நடந்த சம்பவத்துக்கு நாங்கள் பொறுப்பு அல்ல முழுக்க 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 தான் பொறுப்பு என்பது ஏற்புடையதல்ல அது ரொம்ப ரொம்ப ஒரு கூரூர புத்தி கொண்ட ஒரு ஸ்பீச்சுன்னு தான் நான் பார்க்குறேன் அதாவது நாங்களும் பொறுப்பு மக்களும் பொறுப்பு அரசும் பொறுப்புன்னு சொல்கிறது தான் நியாயமாக இருக்கும் தார்மீக பொறுப்பை விஜய் என்று ஏற்றிருக்க வேண்டும் நூறு சதவீதம் எங்கள் மேலே தப்பில்லை முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் தப்பு என்று சொல்வது வந்து வெளிப்படையா சொல்லல அப்படிதான் சொல்ற மாதிரி வெளிப்படையா சொல்லணும்னு அவசியம் இல்லை தெளிவாகவே இருக்குது அவர்கிட்ட இருந்து ஒரு நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் வருந்துகிறேன் அவர் வாயிலிருந்து சிறப்பு பொதுக்குழுல வரவே இல்லை பூட்டிய கதவுகளுக்குள் ஒன்பது மணி நேரம் பத்து மணி நேரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களிடம் காலில் விழுந்து அழுதார் கதறினார் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன அதற்கு எந்த ஆதாரமும் நம்மிடம் கிடையாது துயர சம்பவம் நடந்தது பொது வெளியில் அப்போ மன்னிப்பும் பொது வெளியில் தான் கேட்கப்பட வேண்டும் இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதால் தான் நாம் இதை பேசுகிறோம் வெறும் சினிமா நடிகராக இருந்தால் எதற்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ஏனெனில் ஒரு அரசியல் கட்சி என்பது அடிப்படையில் ஒரு பொது மக்கள் இயக்கம் எ பொலிட்டிக்கல் பார்ட்டி இஸ் பேசிக்கலி எ பப்ளிக் மூவ்மெண்ட் இவரை பார்க்க வந்து தான் பொது வெளியில் நாற்பத்தோரு உயிர்கள் பலியாக இருக்கணும் பொழுது அதற்கான பிராயச்சித்தமும் அதற்கான பாவ மன்னிப்பும் பொது தான் கேட்கப்பட வேண்டும் ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி அறவே இல்லாமல் அவர் பேசுகிறார் அரசு தான் காரணம் என்கிறார் என்னும் பொழுது இது நிச்சயமாக ஏற்புடையதில்லை அப்போ விஜய் மிக மிக ஒரு என்னை பொறுத்தவரையில் விஜயோடைய அணுகுமுறை என்பது தவறானது அவர் ஒரு தார்மீக பொறுப்பை கண்டிப்பாக இதில் ஏற்க வேண்டும் அரசு தவறு செஞ்சுருக்கலாம் மக்கள் புத்தி கட்டி போயிருக்கலாம் எல்லாம் கரெக்ட் ஆனால் உங்களை பார்க்க வந்த கூட்டணும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பை ஒரு வருத்தத்தை பதிவு செய்திருக்க வேண்டும் பொது வெளியில் மகாலிபுரத்தில் ரெசார்ட்டில் கூப்பிட்டு கதவுக்கு முன்னால் நாலு சவுத்துக்கு முன்னால் பின்னால் அவங்கக்கிட்ட அழுவுறதோ கதறதோ காலில் விழுந்து மன்றாடுவதோ எந்த அர்த்தமும் இல்லாது இன்ஃபேக்ட் அப்படி இவர் மன்னிப்பு கேட்டார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை இது ஏன்னா தாவேக்காவிலேருந்து அது சொல்லாத வரைக்கும் அது அதிகாரப்பூர்வமான செய்தி அல்ல அவங்களே சொல்கிறாங்களே தான் சொல்கிறாங்க பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறது போதாது இரண்டு தரப்பும் அதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் குறைஞ்சபட்சம் நேர்ம தாவேக்காக இருந்ததுன்னா அன்னைக்கு ஈவினிங்கே ப்ரெஸ்லிஸ்ட் கொடுத்துருக்கணும் என்ன கொடுத்துருக்கணும் அவரிடம் விஜய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் சிலர் காலில் விழுந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அந்த வெளியில் வந்து சொல்கிறாங்கல்ல அதை தாவேக்காய் வந்து என்டாஸ் பண்ணிருக்கணும் பாவேக்காய் என்டாஸ் பண்ணாமல் பாதிக்கப்பட்டோம் சொல்லும்போது நாளைக்கு ஈஸியாக அவங்க நாங்கள் அப்படிலாம் எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு நடந்தில்லை குற்ற உணர்ச்சி அறவே விஜயிடம் இல்லாமல் இருப்பது என்னை பொறுத்தவரையில் ஆபத்தான ஒரு போக்குன்னு தான் நான் நீங்கள் சொல்கிறீங்க இந்த அதிமுகவுதான் தாங்க செய்தி சொல்லுது நான் அப்படி தான் பார்க்குறேன் அப்படிங்கிறீங்க ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு வேறு செய்தியை சொல்கிறாரு இஸ் டிமாண்டிங் சீட்ஸ் வித் அலையன்ஸ் ஃபார் த அலையன்ஸ் அப்படிங்கிறாங்க அந்த பார்வையை நீங்கள் ஒதுக்கி தருங்க நான் தான் முதலமைச்சர்னு சொன்ன பிறகு தாவே காக்கம் திமுக தாவே காக்கம் திமுக தாவே காக்கம் திரும்ப திரும்ப சொன்ன பிறகு இது சீட்டுக்கு பேரம் பேசுறதுக்கான டிமாண்ட் இப்போ ப்ரெஷர் டாக்டிக்ஸ் சொல்கிறது அவரை ஒரு விருப்பத்தை பொறுத்து தெளிவாக முகத்தில் அரைஞ்சாச்சுங்க அப்படி சொல்லி எத்தனை பேர் மாத்திருக்கிறான்னு உங்களுக்கு தெரியாது அது வேற எத்தனை பேர் மாறி மாறியிருக்கான் எத்தனை பேர் ஏமாற்றிருக்காங்க மக்களை இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதாவது எதுவுமே நிரந்தரம் கிடையாது அரசியல் ஃபைனல் வேர்டுன்னு எதுவுமே கிடையாது இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது இன்றைய தேதியில் இது இறுதியான செய்தி இன்றைக்கி என்ன நடக்குதுன்றதை வச்சு தான் நான் பேச முடியும் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பேச முடியாது இது வந்து ஒரு ப டாக்டிக்ஸாக ப்ரெஷர் டாக்டிக்ஸானால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நான் அதை நம்ப இல்லை ஆனால் அதே நேரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் அலையன்ஸ் போக மாட்டார்ன்றதை இப்போ யாரும் உறுதியாக சொல்ல முடியாது இன்றைக்கு அவர் விட்டார் நானும் திமுகவும் தான் களத்தில் நிற்கும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் அதை வச்சு தான் பேச முடியும் ஜனவரி வாக்கில் அவர் மாறலாம் பிப்ரவரி வாக்கில் மாறலான்னா மாறும்போது அப்போ பேசலாம் இன்றைக்கி வந்து அன்றைக்கி மாறிடுவார் அதனால் வந்து இன்றைக்கி வைக்கக்கூடிய ப்ரெஷர் டாக்டிக்ஸ்னு நான் பேச முடியாது ஏன்னா அவர் தெளிவாக சொல்கிறேன் இந்த துயர சம்பவத்துக்கு கருவு சம்பவத்துக்கு பிறகும் அவர் சொல்லுகிறார் தாவேக்கா திமுக நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கும்போது நான் அதை தான் ஃபேஸ் வேலியூவில் எடுத்துக்க முடியும் ஆகவே நாளைக்கு அவர் மாறுவார் என்பது வந்து நடக்காத சம்பவத்தை வச்சு பேச முடியாது முடியாது கையில இருக்கிற ஒண்ணை வச்சுதான் நான் பேச முடியுமே தவிர கையில இல்லாத ஒண்ணை வச்சு நான் பேச முடியாது அரசியல் என்பது அப்படித்தான் நாளைக்கு அவர் எப்படி மாறுவார்ன்றது யாராலையும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்கோர்ஸ் ஐ அக்ரி பைனல் வேர்டுன்னு எதுவுமே கிடையாது ஆனா இன்னைக்கு அவர் கொடுக்குற மெசேஜ் நான் தனியாக தான் போக போறேன் நான் தான் முதலமைச்சர் ரெட் ஆகவே இது மெசேஜ் டு ஏடிஎம் கே திமுக ஆகியிருக்காங்கிறதா களமா இருக்கு அப்படி அருகெல்லாம் கிடையாது அப்படி நான் நம்பல இப்ப விஜய்க்கு கணிசமான ஆதரவு இருக்குன்றதெல்லாம் நான் ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் நாள் நெருங்க நெருங்க திமுக அண்ணா திமுக வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் திமுக அரசு வேண்டாம் என்று பெருவாரியான மக்கள் முடிவு செய்துவிட்டால் விட்டால் இன்னைக்கு அவங்க அப்படி முடிவு செய்யல அந்த அளவுக்கு போல நான் நம்புறேன் ஆனால் கணிசமான ஆண்டின் கம்பன்ஸ் இருக்குன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன் தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதாவுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞருக்கு எதிராக இருந்த மாதிரியான ஒரு அரசுக்கு எதிரான கொதிநிலை இன்றைக்கு இல்லை என்பது உண்மை இது இன்னும் அஞ்சு மாசத்துல ஒருவேளை நிலவும் மாறி திமுக ஆட்சி வேண்டாம் என்று மக்கள் முடிவு செய்தால் அவருடைய முதல் சாய்ஸ் அண்ணா திமுகவா தான் இருக்கும்பொழியே விஜயா இருக்க வாய்ப்பு குறையும் நாள் நெருங்க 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 டிஎம்கே ஏடிஎம்கேன்னு வந்து நிற்க வாய்ப்புகள் அதிகம் கம்ப்ளீட்டா ஏடிஎம்கே அந்த இடத்த நகைத்துட்டு தாவேக்கா வந்து தான் சந்திக்கக்கூடிய முதல் பொது தேர்தலையே திமுகவுக்கான மாற்றாக வந்து நின்று விடும் என்று நான் நம்பவில்லை அதாவது அண்ணா திமுகவோட தாவேக்காவோட நீங்க ஒப்பிடவே முடியாது ஓகே நீங்க ஆயிரம் சொன்னீங்கன்னாலும் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேயே ஆகட்டும் ஆன்டி டிஎம்கேலேயே ஆகட்டும் அவங்க அண்ணா திமுக இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தும் கிளாரிட்டியும் தாவே இன்றைக்கி கிடையாது ரெண்டாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அவங்களுக்கு சுத்தமாக கிடையாது இன்னைக்கு ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாவேக்காக்க கிடையாது அவங்க ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட போனாதான் அவங்களால் ஓரளவாத சீட்டு ஜெயிக்க முடியுமே இல்லாமல் தனியாக போனாங்கன்னா அவங்களால் அந்த லேக் ஆஃப் லாஜிஸ்டிக்ஸும் லேக் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவங்கள எலக்ஷனில் வந்து கடைசி ஒரு மாதம் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் தட் இஸ் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது அதுக்கு பிறகு நாமினேஷன் வித்ட்ராவல் அதன் பிறகு பதினஞ்சு நாள் கேம்பெயின் அதுக்கு பிறகு போலிங் எல்லாம் சேர்த்து ஒரு ஒன் மந்த்னு வச்சுக்கோங்க இந்த ஒன் மந்த் பீரியடில் பாலிடிக்ஸ்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் இந்த லாஸ்ட் ஒன் மந்த்தை வந்து தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவை மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும் தவிர சிறிய கட்சிகளால் புதிய கட்சிகளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது உன்னோடய ஓட் பேங்கை நீ வந்து பூத்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டம் அதில் இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக விசுரூபம் எடுத்து நிற்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஏற்கனவே மூன்று நான்கு பேட்டிகளில் சொல்லியிருக்கிறேன் விஜயோட முதல் பிரியாரிட்டி இன்னைக்கு வந்து கூட்டணியோ அல்லது யார் முதலமைச்சர் என்பதோ கொள்கை திட்டங்களோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது எஸ்ஐஆரில் தன்னுடைய ஆதரவாளர்களை எப்படி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது ஏன்னா அவர் எஸ்ஐஆரில் ஏகப்பட்ட குளறுபடி நடந்துகிட்டுருக்கு இன்றைக்கி அஞ்சு நாள் ஆக போது ஆரம்பித்து எங்கள் வீட்டுக்கெலாம் வரல உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க வரல வரல வரலை பெரும்பாலான உங்கள் வீட்டுக்கு தமிழ்நாட்டில் சென்னை மாநகரத்திலே வரல ஒரு வருஷம் நடத்த வேண்டிய எக்ஸசைஸாக ஒரு மாத காலத்தில் எலெக்ஷன் கமிஷன் பிளான் பண்ணுது இதில் கொடுமையான விஷயம் என்னென்னா விஜயோட ஆதரவாளர்களில் பெரும்பாலானவர்கள் எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் ஜென்சி கேட்டகரி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்து அஞ்சுக்கு பிறகு பிறந்தவன் அவனை முதல்ல ஓட்டர் லிஸ்ட்டில் கொண்டு வரதுக்கு ஒன்று மட்டும்தான் இன்றைக்கி விஜய்க்கும் ஆதவர்ஜனாவுக்கும் நிர்மல்குமாருக்கும் அருண்ராஜுக்கும் புஷ்ஷியானதுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ப்ரையாரிட்டியாக இருக்க முடியும் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி விஜய்லேருந்து கடைக்கோடி தாவேக்கா தொண்டன் வரையில் இன்று அவர்கள் கவலைப்பட வேண்டியது எஸ்ஐஆரில் எப்படி தங்களுடைய வாக்காளர்களை கொண்டு போய் சேர்ப்பது மற்ற எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு சவால் எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் இன்றைக்கி ஓட்டர் லிஸ்ட்லேயும் அவன் பேர் இல்லைன்னு நான் நம்புகிறேன் அதாவது என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க செய்தியாளர்களே வந்து பேட்டியில் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் ஓட்டாக மாறுமா விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டாக மாறும் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் விஜய்க்கு ஆதரவாக ஓட்டாக மாறுமா நான் அந்த நண்பர்களை பார்த்து திரும்ப கேட்டது மன்னிக்க வேண்டும் உங்கள் கேள்வியை தவறு உங்கள் கேள்வி எப்படி இருக்க வேண்டும் என்றால் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எவ்வளவு பேருக்கு ஓட்டு இருக்கிறது நான் அப்படி சொல்லிட முடியுமா சார் பூத் நான் சொல்ல வருதை இவ்வளோ தூரம் தெளிவாக சொன்ன பிறகு நீங்கள் கேட்குறீங்க ஓட்டர் லிஸ்ட்டில் விஜயோட ஆளுங்கள்ல எவ்வளோ பேருக்கு ஓட்டு ஏங்க இந்த பசங்க சின்ன பசங்க ஜென்சி கேட்டுக்கிறீங்க அவன் அவனுக்கு பத்தொம்பது வயசு ஆண்கள் இருக்கலாம் இருபது வயசு கூட ஆயிருந்துருக்கலாம் ஆனால் ஓட்டர் லிஸ்ட்ல அவன் பேர் இருக்கா மற்ற எல்லா கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு சிக்கல் விஜய் கட்சிக்கு என்னென்னா அவருடைய ஆதரவாளர்களில் எத்தனை சதவீதத்தினருக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கு இதை தாங்க அவர் கவலை பண்ணும் முதல்ல திமுகவை திட்டுறது உதயநிதியை திட்டுறது சபரிசனை திட்டுறது ஸ்டாலினை திட்டுறது இதெல்லாம் ரெண்டாவது முதல்ல போய் சார் நீங்கள் வேலை செய்யுங்க முதல்ல உங்கள் ஆளுங்களை வந்து எப்படி ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்றத பற்றி அதை பற்றி யோசிங்க இன்றைக்கி திமுக அண்ணா திமுக வந்து பூத்து கமிட்டி போட்டு பிஎல்ஏவங்களுடைய டிராவல் பண்ணுறான் திமுக ஒரு பக்கம் லீகலாக ஃபைட் பண்ணுறாங்க எதிர்த்து பொலிட்டிக்கலாக ரோடில் எஸ்ஐஆருக்கு எதிராக ஃபைட் பண்ணுறாங்க ஆனால் அதே நேரத்தில் எஸ்ஐஆரில் எப்படி தங்களுடைய வாக்காளர்களை சேர்க்கணுன்னு திமுக அதீதமான ஆர்வம் காட்டுது வார் ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க முந்தா நாள் மட்டும் அறநூறு ஃபோன் கால் வந்திருக்குது அவங்களுக்குன்னு ஒரு லீகல் டீம் ஒர்க் பண்ணுது லீகல் டீமுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு வேறு ஒரு டீம் ஒர்க் பண்ணுது கட்சிக்காரங்களுக்கு லீகல் டீம் அட்வைஸ் பண்ணுது அப்போ அந்த மாதிரி நீங்கள் போர்க்கால அடிப்படையில் திமுகவை பார்த்து தாவேக்கா கற்றுக்கணும் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்தளவுக்கு தங்களுடைய ஆதரவாளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது ஒன்று மட்டுமே இன்றைக்கி விஜய்க்கு வந்து இலக்காக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் நான் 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 கருதுறேன் அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவங்க விஷயம் இன்னைக்கு என்னன்னு பேசணும் பாலிடிக்ஸ்ல இந்த வீண் டைலாக் எல்லாம் விட்டுக்கிட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்ப ஸ்டாலின் மேல வெள்ளம் போயிட்டே நாங்கள் பயந்து ஓடலங்க நாங்க வேண்டியதெல்லாம் செய்யாம ஊர் கதையை பேச இருபத்தஞ்சு வருஷத்து மேல ஒரு என்ன கதையை இங்கே வந்து டேஷ் ஆகிட்டு இருக்குது நான் வந்து தாவேக்கால இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு விஜய் ரசிகர்களுக்கு நட்பு ரீதியாக தான் இதை நான் சொல்றேன் எனக்கு ஒண்ணு யார் மேலேயும் கோபமோ வருத்தமோ கிடையாது தலைக்கு மேல வெள்ளம் போதுங்க நீ சந்திக்க கூடிய முதல் பொதுத் தேர்தல உன் ஓட்டர் உன் சப்போர்டர்ஸ்க்கு ஓட்டர் என்ன பேச்சு பலவீனமா ஐடி வச்சுட்டு போலிங் நீ சுற்றினாலும் ஓட்டு போட முடியாது எல்லா டாக்குமெண்ட் எடுத்துட்டு போனாலும் நீ இப்ப செய்ய வேண்டிய வேலை எஸ்ஐஆர் ஸ்டார்ட் பண்ணிட்டான் திமுக அண்ணா திமுக அலை தெரியல எங்கேயுமே தாவே காரணம் லிஸ்ட்ல பேரை சேர்க்கறது அதுதான் பிரச்சனை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கருணாநிதி அரசு பண்ணும்போது ஸ்டாலின் ஓடினாரா ஒளிஞ்சாரா அதுவா பிரச்சனை இதெல்லாம் இதெல்லாம் இப்போ அதை பேசினா சொல்ல கொஞ்சமாவது உனக்கு வந்து நான் என்ன கேட்கறேன் இதெல்லாம் எப்ப வேணா பேசிக்கலாம் எலெக்ஷன் டைமில் போய் பேசு பழைய கதையை பேசுகிறதுனா பேசிகிட்டே போகலாம் பிஜேபிக்கார அப்படி தான் பண்ணுறோம் நூற்றம்பது வருஷத்துக்கு நாள் அந்த வந்தே மாதிரத்தை எடுத்து நூறு நாள் நேரு அதை திரிச்சிட்டார் எதுக்கு இப்போ இருக்க தோல்வியை மறைக்கிறதுக்கு பழசுலேயே உழல்றது கையால் ஆகாதவன் அரசியல் செய்ய தெரியாதவன் ஆளுங்கட்சியை ஏற்று போராட முடியாதவன் எதிர்க்கட்சிகளை தன்னை எதிர்க்கிற கட்சிகளை ஏற்று போரா போராட முடியாதவன் தெளிவான செயல்திட்டம் அதை இல்லாதவன் அடிப்படையில் போட்டியை பார்த்து எதிராளிகளை எதிரிகளை பார்த்து பயப்படக்கூடிய கோழைகள் இவங்க தான் வந்து பழசுலேயே வாண்டு நடப்பாங்க இப்போ ரொம்ப முக்கியம் இல்லை கருணாநிதி அரசு போனப்போ ஸ்டாலின் எங்கே போனார் உன் தலை மேலே வெள்ளம் போதுன்றோம் இந்த அட்வைஸ் எவ்வளவு பண்ணா நான் கேட்குறேன் அட்வைஸ்ன்றது கூட பெரிய வார்த்தை அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் யாரு நான் ரொம்ப சாதாரணமானவன் ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனை அதை பாரு நீ இன்னும் இப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு வருஷமாக முப்பது வருஷமாக கட்சி நடத்துறவு கிடையாது இன்றைக்கி ஆரம்பிச்ச கட்சி உனக்கு எது முதல்ல முக்கியம்னே உனக்கு தெரியல ஆடி காலத்தில் அம்மியாக பறகுதுங்க ஆனால் நம்ம திமுக அண்ணா திமுக தண்ணி குடிக்கிறான் எஸ்ஐஆர் என்ன கந்தரகோல் அவன் போகுதுன்னு தெரியல அவன் பேர் இருக்க போது அவன் பேர் இல்லைன்னு தெரியல அதை பற்றி கவலைப்படுங்கன்னா அதை விட்டுட்டு பழைய கதையை பேசுங்க ஸ்டாலின் ஓடினார் ஒழிஞ்சாரு பெங்களூர் போனார் அங்கே போன ரொம்ப முக்கியம் இல்லை அப்போ அது உங்கள் தோல்வியின் வெளிப்பாடு அப்போ பேச வேண்டிய இஷ்யூலேருந்து உங்களை டைவர்ட் பண்ணி யாரோ ஒருத்தர் பிளேங் டு த கேலரிஸ் பேசுகிறாருன்னா எச்சரிக்காருங்க அவர்கிட்ட இப்ப ஆதவோட பேச்சுங்கிறது ஒரு தான் நெகட்டிவாத ஒரு பேச்சு அதை போய் பேசுங்க பெரிய இஷ்யூ விட்டுட்டு சின்ன சின்ன அற்ப விஷயங்களை பேசுறீங்க அருள் நீங்க சொல்றீங்க இல்லையா அவர் டைவெர்ட் பண்றாரு எச்சரிக்கா இருந்தா அப்ப ஒரு ஆபத்தான ஒரு பேச்சை தான் பாக்குறீங்க நீங்க அதை தாங்க நான் சொல்றேன் ஆபத்தான பேச்சுன்னா கட்சிக்கு எதிரான பேச்சு இந்த கதையெல்லாம் எப்ப வேணா பேசிக்கலாம் பழைய கதையா பேசுறதுன்றது ஜெயலலிதாவை எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தஞ்சு யார் யாரு முடிய பிடிச்சு எழுத்தா யார் புடவை பிடிச்சி எழுத்தா இது பேசுவானுங்க எப்ப முப்பத்தஞ்சு வருஷமாக நடந்த கதை இது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தான் நடந்த கதை அதாவது லண்டனில் ஒரு பழமொழி வந்து இங்கிலாந்தில் தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஓட்டிக்கிட்டு போகக்கூடிய ஒருவர் ரியர் மிரரில் பின்னால் வர வாகனங்களை மட்டுமே பார்த்துட்டு போனார்னா போய் வந்து மரத்தில் வண்டியை சுறிவிடுவார் அந்த கதை தான் இது பிஜேபிக்கார நேர்வை திட்டுறதும் ஜெயலலிதாவை இப்போ யார் வந்து பூச்சி இழுத்தாங்க புடவை பிடிச்சி இழுத்தானுங்கன்னு பேசுகிறதும் கருணாநிதியை அரெஸ்ட் பண்ணப்போ ஸ்டாலின் எங்கே ஓடினாருன்றதும் இது இதெல்லாம் வந்து கூட இருந்தே கெடுகுறாங்க வேலை நம்ம இந்த விஷயத்தை எவ்வளோ முக்கியத்துவமாக பேசணுமோ அதே மாதிரி இன்றைக்கி தமிழோட இன்னொரு விஷயத்தை முக்கியத்துவமாக பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தை தள்ளப்பட்டுக்கூட நினைக்கிறேன் காரணம் என்ன அப்படின்னா இதே தாவை காவல் உருவான பிரச்சனை தான் அதுவும் ஒருத்தர் வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போனார் நீதிமன்றம் வந்து இடைக்கால உத்தரவு பிறப்பித்தாங்க அது அடிப்படையில் முன்னாணத்து தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா அதனுடைய அமைச்சரவையெல்லாம் முக்கியமான அமைச்சர்களை முன் வச்சு ஒரு அனைத்துக் கட்சி கூட்டம் போட்டாங்க அந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தோட நோக்கம் என்னென்னா பொதுக்கூட்டம் பேரணி ஆர்ப்பாட்டம் அது மட்டும் இல்லாமல் ரோட் ஷோ இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது விதிகளை வகுக்கலாம் எஸ்ஓபிஸ் போடலாம் அப்படின்னு கட்சியில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு கட்சியும் இவ்வளோ ஒரு கூட்டம் கூட்டக்கூட முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா அது இவ்வளோ வைப்பு தொகையை செலுத்தணும் அது இருபது லட்சம் வரைக்கும் போகுது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து அனுமதி வாங்கணும் அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் கொடுப்போம் இப்போ ஒரு இஷ்யூ நடக்குது உடனே பண்ணோம்னா அதை பண்ண முடியாது பத்து நாள் பேச தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இதை திமுக பாஜக தவிர எல்லாரும் எதிர்த்து சார் சார் இது இந்த உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றத்தோட இந்த உத்தரவு என்ன பொறுத்தவரையில் துரதிருஷ்டவசமானது இது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஆக்டிவிட்டிஸை முடக்கக்கூடியது இதில் சிறிய கட்சிகள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க நீதிமன்றத்தை தமிழக அரசு கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும் இது சாத்தியம் இல்லாதுன்னு இந்த வைப்பு தொகையெல்லாம் வந்து பெரிய கட்சிகளை தவிர திமுக பிஜேபி அண்ணா திமுக பிஜேபி காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளை தவிர மற்ற கட்சிகளுக்கு வந்து சாத்தியம் இல்லாது ரெண்டாவது வந்துங்க இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கே எதிரானதை நான் பார்க்குறேன் நீங்கள் ஒரு கரூர் சம்பவத்தை மட்டுமே வச்சு ரொம்ப அதீதமான கட்டுப்பாடுகளை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு விதிக்க முடியாது இப்போ எலெக்ஷன்ஸ் வரப்போகுது எலெக்ஷன்ஸில் எவ்வளோ பேர்கிட்ட நூற்றுக்கணக்கான கூட்டம் நடக்கும் ஒரு நாளும் எவ்வளோ பேர்கிட்ட என்ன டெபாசிட் வாங்குவீங்க சி ஒரு இன்சிடென்ட் நடந்த பிறகுங்க ஒரு நீஜருக்கு ரியாக்ஷன் வாங்க எஸ்ஓபிஸ் போடுங்கன்னு சொன்னது வந்து ஓகேங்க ஆனால் அது வந்து பணம் வந்து டெபாசிட் கட்டணும்னு சொல்கிறது வந்து எனக்கு என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியல கோர்ட் அப்படி சொல்லுச்சான்னு எனக்கு தெரியல அரசு தான் அதை சொல்லுது அப்படின்னா அரசு அரசு தவறு பண்ணுது சார் பணம் இருக்க க ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வச்சிருக்க திமுக அறக்கட்டளையும் அண்ணா திமுக அறக்கட்டளையும் பிஜேபியும் வேணால் அதை கட்டலாங்க சிறிய கட்சிகளால் அதை கட்ட முடியாது ஜனநாயகத்தோட அழகே சிறிய கட்சிகள் அவங்களால எப்படி அதை கட்ட முடியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளால் கட்ட முடியாது ஒரு லட்சத்துலேருந்து இருபது லட்சம்னா எங்கங்க எப்படிங்க கட்ட முடியும் ரெண்டாவதுங்க ஒரு கூட்டத்தில் எவனால் ரெண்டு பேர் ரெண்டு பசம் வச்சிருவான் கள்ளத்துக்கு போட்டு நான் கட்டின இருபது லட்சம் தண்ணி கொடுக்க மாட்டேன்னா கட்சிகள் இயங்க முடியாமல் போயிடுங்க சிறிய கட்சிகளுக்கு சாவு பண்ணியாது ஆகவே அரசு வந்து எனக்கு தெரிஞ்சு அருள் கூர்ந்ததை மறுபரிசையில் என்ன செய்யணும் நடைமுறையில் இந்த இந்த யோசனைகள் வந்து செயல்பாட்டுக்கு வராதுன்னு தான் எனக்கு தோணுது நீங்கள் பணம்லாம் கட்டிலாம் வந்து எப்படிங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்ண முடியும் நீங்கள் இன்னொன்றுங்க இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கடைசி பதினஞ்சு நாள் வந்து அக்ரஸிவ் கேம்பெயின் நடக்கும் ஆமாம் எல்லா கட்சியும் பண்ணுவோம் எல்லா கட்சியும் எவ்வளோ டெபாசிட் எங்கன்னு கட்டுவா எதாவது சிறிய கட்சி சிறிய கூட்டம் பெரிய கூட்டம் நான் எப்படி சொல்ல முடியும் அந்த உத்தரவே அதாவது நீங்கள் வந்து பொதுக்கூட்டங்களுக்கான ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸே வந்து அந்த உத்தரவையே இவங்க வந்து கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணியிருந்துருக்கணும் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இருக்குது அப்படி போதுமான அதுவே போதுமானது நீங்க சில நேரங்களில் நம்முடைய நீதிமன்றங்களுடைய போக்கு வந்து நமக்கு வந்து வினோதமானதாகத்தான் இருக்கும் அப்படித்தான் இது இருக்குதுன்னு எனக்கு தோணுது கடந்த காலங்களில் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வந்து அஃபிடவிட்ஸ் தாக்கல் பண்ணணும்லாம் ஒரு நீதிபதி வந்து எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் கொடுத்தாரு எல்லா கட்சிகளுக்கும் கட்சியில் யாருமே அதை இல்லை சரி தமிழ் இந்தியாவோடய அழகே வந்து இந்த மல்டி கல்ச்சுரல் மல்டி லிங்க்விஸ்டிக் பன்மைத்து பன்ம பன்முக பன்முகத்தன்மை தான் இந்தியா ஜனநாயகத்தின் அழகு கரூர் சம்பவம் துயர சம்பவங்க அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்வை காண முடியாது இதில் வந்து பணத்தை டெபாசிட் பண்ணின்னு கொண்டு வர்றது வந்து மிக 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 தவறான ஒரு அணுகுமுறை சிறிய கட்சிகள் வந்து ஜீவித்திருக்க முடியாது சிறிய கட்சிகள் மரணித்து போகும் இல்லை எதிர்கட்சிகளை ஒடுக்கும் அல்லது குரல் வழியை நெருக்கிறது திமுக அரசுன்னு இப்போ விமர்சனங்களை முன்வைக்க துவங்கியிருக்கிறாங்க எதிர்கட்சிகள் குறிப்பாக இப்போ அந்த அந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் வீசி கம்யூனிஸ்ட் சேர்த்திருக்கிறாங்க தமிழக வாழ சேர்த்துருக்கிறது நாம் தமிழர்கள் சேர்த்திருக்கிறது எல்லோருமே எடுத்து தான் பேசியிருக்கிறாங்க ஆமாங்க அது நிச்சயமாக சிறிய கட்சிகளோட குரல் வழியை நடிக்கக்கூடிய வேலை தான் அதான் நான் சொன்னனே இப்போ திமுக அறக்கட்டளையில் பலாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி இருக்கும் அண்ணா திமுக அறக்கட்டளில் ஐயாயிரம் கோடி இருக்குது இந்த கட்சிகளுக்கு பிரச்சனை இல்லைங்க பிஜேபி கிட்ட உலகத்தில் இருக்க எல்லா பணமும் பிஜேபி கிட்டே இருக்குது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை மற்ற கட்சிக்கு அது என்ன அப்போ என்னென்னா பண அனுக்கிறோம் அரசியல் பண்ணு அதுதான் அவங்க சொல்லுது இந்த மாதிரியான டெபாசிட் வாய்ப்பு தொகைகளை வைங்கன்னு அரசு ஒரு ஐடியாவை ஃப்ளோட் பண்ணுறது மூலமாக பணம் வா இல்லை வராதுன்றாங்க இது எப்படிங்க இந்த இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு சாவுமணி அடிக்குங்க குரல் வழியை நெருக்கக்கூடிய வேலை இது இது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏன்னா சிறிய சிறிய போராட்டங்கள் சிறிய சிறிய கலவரங்கள் கூட வந்து மக்களுக்கான ஒரு வடிகல் ஏற்றத்தாழ்வுகள் உள்ள ஒரு சமூகத்தில் இந்திரா காந்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது இன்னமும் உண்மை அவங்களோட ஃபேமஸான ஒரு கோட் இருக்குது சிறிய சிறிய கலகங்கள் நல்லவை ஏனெனில் ஏற்றத்தாழ்வு உள்ள சமூகத்தில் மக்களுடைய மனங்களில் ஊறி போயிருக்கக்கூடிய அந்த கோபமும் வெறுப்பும் பெரிய அளவில் வெடித்து செதறிவிட்டால் அது சமூக ஒற்றுமைக்கு ஆபத்து அதனால் சிறிய கழகங்கள் வந்து வடிகால் போன்ற வேணும் அந்த அம்மாவோட ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது இது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் போடுங்கன்னு கோர்ட்டு சொன்ன பிறகு அதுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஆங்கில கொண்டு வந்து போடுறதுன்றது நிச்சயமாக ஏற்படுகிறது சிறிய கட்சிகளுக்கு சாவுமணி மணி அடிக்கும் சிறிய கட்சிகளுக்கு சாவு பணி அடிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா பெரிய கட்சிகளால் எல்லா சிறிய கட்சிகளையும் உள்வாங்க முடியாது அப்போ வந்து அவங்களோட கருத்துக்கள் அவங்களோட பிரச்சனைகள் அவங்களோட போராட்டங்கள் அவங்களுடைய கோரிக்கைகள் அவருடைய உணர்வுகளுக்கான வடிகாலாக எது இருக்கும் அப்போ வெடிச்சு சதுரும் அது இது வந்து சமூகத்தில் கொந்தளிப்பை தான் ஏற்படுத்தும் நீங்க அவுட்லெட் கொடுக்கணும் ஃப்ரீ முதல்ல ஒன்றாக கூடு உரிமைங்கிறது சட்டம் உரிமை டு இப்ப இருக்கக்கூடிய ப்ரொசீஜரே போதுங்க போலீஸ்ல அனுமதி வாங்கி நீங்க கூட்டங்களை நடத்துறீங்க அதுவே போதும் வைப்பு தொகை எப்படி கட்ட முடியும் நான் கேட்குறேன் வைப்பு தொகையை வந்து கட்டிட்டு உடனே கொடுத்துருவோன்ற எப்படி கொடுப்பாங்க அங்கே சிக்கல் வரும் சிறிய கட்சிகளால் வைப்பு தொகையை கலெக்ட் பண்ண முடியாது இன்னொன்னு சொல்றாங்க சார் அதுல லோக்கல் ஏசி வந்து இறுதி நேரத்துல அந்த அதிகாரி அந்த விதிபொலில் மாற்றங்களை உருவாக்கவோ திருத்தவோ அவருக்கு மட்டும் உரிமை உண்டு அப்படிங்கிறாங்க இது பாமக உள்ள இந்த பல கட்சி என்ன சொல்றாங்கன்னா இப்ப நாளைக்கு அவங்க திருத்துறாங்க அப்படிங்கிற பேர்ல என்னால இயலாத ஒரு விஷயத்த நீங்க பண்ணுன்னு சொல்லுவீங்க நான் எப்படி பண்ண முடியும் எப்படி அதிகாரிக்கிட்டு போய் நீங்கள் வச்சு ஒப்படைக்கிறீங்கன்னு கேட்குறேன் நேச்சுரலான கேள்விங்க அது இது வந்து திமுக அதிகாரத்தில் இருக்கிறதால இப்படிப்பட்ட யோசனைகளை முன்வைக்குது இதே எதிர்பார்த்து அதிகாரிகிட்டே கொடுப்பாங்க இந்த முடிவு அதை அது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கன்ற நான் இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் இதை எதிர்க்கும் அண்ணா திமுக அமைதியாக வேடிப்பாகுது இது வந்து ஆளும் திமுக மற்ற கட்சிகளுடைய வளர்ச்சியை விரும்பாத காரணத்தால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கான குரல் வலுவடையாமல் பார்த்துக்கொள்வது அதனுடைய முதல் தலையாய கடமையாக இருக்கிறது அதனால தான் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க இதை எனக்கு தெரிஞ்சு அனைத்து கட்சிகளும் எதிர்க்க வேண்டும் இல்லைங்க இத்தகைய யோசனைகள் வந்து ஆளும் தரப்பு தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்து கொள்வதற்காக செய்யக்கூடிய முயற்சியின் தான் நான் இதை பார்க்குறேன் சிறிய கட்சிகள் வளருவதோ அரசுக்கு எதிரான குரல்களை பெருகுவதோ ஆளும் தரப்புக்கு ஆளும் வர்க்கத்துக்கு திமுகவுக்கு பிடிக்கல அதனால தான் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க இது ஜனநாயகத்துக்கு தான் என்னுடைய கருத்து பலதுமான கருத்தில் பகிர்ந்து சார் மிக்க நன்றி நன்றி சார் நன்றி முன்சதிக்கலாம் வணக்கம் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்